நம்ம விஜயை வந்துட்டு ஒரேடியாக உள்ள தள்ளணும், சும்மா விடக்கூடாது அப்படின்னு ராஜேஸ்வரி அடுத்த ஒரு திட்டம் பண்றாங்க. அப்படி என்ன திட்டம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கதிரேசன், அதாவது விஜயோட மாமனார் ஜெயிலேருந்து வந்துட்டாருங்க. இது இன்னொரு விஷயம் நண்பர்களே, இது ஃபேக் ஃபேக்கான விஷயம் கிடையாது, உண்மைதான். யாரும் தயவு செஞ்சு கமெண்ட்ல திட்டாதீங்க. ஜெயிலேருந்து வந்துட்டாரு. வந்துட்டு நேராக நிஷா போய் பார்த்துட்டு வீட்டில எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் நிஷா, அதுக்கப்புறம் நம்மளோட கதிரேசன், அதுக்கப்புறம் வக்கீல் எல்லாரும் நின்று பேசிட்டு இருக்காங்க. என்ன பார்த்தா பர்மனெண்ட்டாக விஜய் உள்ள தள்ளணும், அவன் இப்போ போய் நடுத்தல நிற்கிறது பத்தாது, அவன் ஒரேடியாக உள்ள போயிட்டா வெண்பா குட்டியை நம்ம கூப்பிட்டு வந்துடலாம், வெண்பா நம்ம கூட வந்துருவா, வேற வழி இல்லை அவளுக்கும், கோர்ட்டில் இதே நம்ம சொல்லி பண்ணிடலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி அவ தான் என் பொண்ணை கொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிரூபிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு வக்கீல் கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அதுக்கு வக்கீலோ அதுக்கு சொல்றாரு, நீங்க அப்படி உள்ள தள்ளணும்னா விஜய் தான் இந்த கொலையை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு எது விஜய்க்கு எதிரான ஒரு ஆதாரம் வேணும், ஒரு விட்னஸ் வேணும், அதை நம்ம ரெடி பண்ணணும், அந்த சாட்சி யாருன்னு தெரியல, அதை கண்டுபிடிச்சா போதும், பர்மனெண்ட்டாக விஜய் உள்ள தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வக்கீல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைமிங்ல தான் நம்ம ராஜேஸ்வரி சும்மா கூஸ் பம்பா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆமா, அவ வில்லி, அவளுக்கு என்னடா மாஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ற, கூஸ் பம்ப்ஸ் காஸ் பம்ப்ஸ்ன்னு கேக்குறீங்களா? என்னதான் வில்லியா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்குல்ல. வில்லி வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா சபாஷ் ஷபாஷ்ன்னு சொல்லி கையை அப்படி அப்படி தட்டுறாங்க. இது தட்டின உடனே நானும் என்னவோ நினைச்சிங்க, ஆனா அது வேற ஒன்றும் இல்லை, அது மாசா தட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்றாங்க, நீங்க உள்ள விஜய் தள்ளணும் அவ்வளோ தானே, அதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நான் பண்றேன், தேவையான சாட்சியை நான் ரெடி பண்ணி தரேன், எனக்கு அவன் உள்ள போனோம், அவன் நிம்மதியா இருக்கக்கூடாது அவ்வளோதான் சொல்ல. திடீர்னு என்ன உன் மேல உன் தம்பிக்கு மேல இவ்வளோ வெறுப்பு, இதை நடிக்கிறியா, எங்க கூட வந்து சேர்ந்து எங்களுக்கு எதிராக எதனா பண்ணலான்னு பாக்குறியா, உன் தம்பி காப்பாத்தலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு கதிரேசனும் நிசாவும் நம்மளோட ராஜேஸ்வரியை பார்த்து கேட்க, ராஜேஸ்வரி சொல்றாங்க, பாசமாவது மண்ணாங்கட்டியாது, நான் தான் அவனை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு தள்ளி இருக்கேன், சொத்தெல்லாம் வாங்கிட்டேன், அப்படி இருக்கிறப்போ நான் எதுக்கு அவன் மேலே பாசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே நிசாவுக்கும் கதிரேசனுக்கும் ஏதோ ஸ்பார்க் ஆகுதுங்க. சரி ஓகே சொல்லு, நீ என்ன சொல்ல வந்த, உன் ஐடியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு உடனே நம்மளோட ராஜேஸ்வரி சொல்றாங்க, விஜய் தான் கீழே கொண்டு தள்ளி கொண்டோம் அப்படின்றதுக்கான விஜய்க்கு எதிரான ஆதாரத்தை நான் ரெடி பண்றேன், விஜய் பர்மனெண்ட்டாக உள்ள தள்ளிடலாம், பிரச்சனை இல்லை, ஆனால் நாளைக்கு என்கிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டிக்கு எந்த பிரச்சனையும் வராது, அது எனக்கு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த மல்லி நிம்மதியாக இருக்கக்கூடாது, என்னோட மொதல் நோக்கம் அதுதான், என் தம்பி கிம்பி எல்லாம் ரெண்டாவது, மல்லி நிம்மதியாக இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன வழி பண்ணணுமோ அதை நான் பண்ணணும், நீங்கள் மல்லியை பார்த்துக்கங்க, நான் அவன் உள்ளே போகிற வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, இதெல்லாம் கேட்டோடனே கதிரேசன் சரி ஓகே டீல் அப்படின்னு டீல் போட்டுக்கிறாங்க. என்னங்க இது புது டாப்பிக்காக இருக்குது? வழக்கமாக வில்லி மட்டும்தான் இருந்தா, முதல்ல வில்ல மட்டும்தான் இருந்தான், இப்போ ஒரு வில்லன் ஒரு வில்லி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண போகிறாங்க. ஹீரோ கிட்ட தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஒரு கேடயமும் கிடையாது, ஒரு கத்தியும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்படி அம்பவம்னு நிற்கிறாரு, போட்டிருக்கிற துணியை தவிர ஒன்றுமே இல்லை. இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ண போறாரு, எப்படி இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வெளியே வர போறாரு, இதுக்கு நடுவில் விஜய் தங்கியிருக்கிற வீட்டை காலி பண்றதுக்காக அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட ராஜேஸ்வரி வேறு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லா பிரச்சனையிலிருந்து எப்படி விஜய் வெளியே வருவார், என்ன நடக்க போகுது அப்படின்றது தாங்க அடுத்த வார எபிசோட். அடுத்த வாரம் எப்படான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு என்ன வெள் வியாழன், நாளைக்கு வெள்ளி, கிட்டத்தட்ட இந்த வீக் முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன். நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக விஜய் ஜெயிலுக்கு போவாரா மாட்டாரா, நடுத்தெருவில் நிற்கும் விஜய், மல்லி விஜய் எங்கு செல்வார், வாழ்க்கை கொடுத்த நாகு, இப்படி இந்த மாதிரியே டாபிக் போகும் பாருங்களேன்.
ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா விஜய் வந்து இப்போ நடுத்தெருவுக்கு வரப்போறார், மொதல் விஷயம். ரெண்டாவது கோர்ட்டு கேஸ்னு மறுபடியும் மல்லி அல அப்படியே இப்படி அப்படின்னு அலைய போறாங்க. இதுக்கெல்லாம் நடுவில் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம same subscribe, support, like, share பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.